சுமார் ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னால் 1979 அல்லது 80 டிசம்பர் மாதம் கோடை காலத்திற்காக நான் பிறந்த மண்ணான குன்றை மாநகருக்கு செல்லுகிறேன். அங்கே ஒரு ரசாயன ப்ரொஃபஸர் ஒருவருடைய வீட்டிலே தங்குகிறேன். தங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நான் பிறந்த மண்ணுக்கு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழித்து செல்லுகிறேன். சென்றபோது அங்கே இயற்கை எழில் கொஞ்சுவதை காண்கின்றேன். இந்தியாவிலே குயின் ஆஃப் the hills என்று சொல்லக்கூடிய மலைகளின் அரசியாக இருக்கக்கூடிய நீலமலை, அந்த நீலமலை என் நிம்மதியை கொடுத்த இடம். அங்கே செல்கிறேன். என் பெற்றோரெல்லாம் இழந்த நிலையில் அவர்களுடைய கல்லறைகளை மட்டும் சென்று சந்தித்துவிட்டு அங்குள்ள ஒரு டீ எஸ்டேட்டில் தங்கி கொண்டிருக்கின்றேன். அந்த நிலையில் ஒரு நாள் ஒரு பசும் புல்வெளியில் ஒரு இளம் மங்கை ஒருவள் தினமும் அமர்ந்திருப்பதை பாய்னாக்குலர் வழியாக பார்க்கின்றேன். அந்த கன்னி வயதோ ஒரு 24க்குள் இருக்கும். காவி உடுத்த நிலையில் தினமும் தியானம் செய்கின்ற ஒரு சூழ்நிலையில் அமர்ந்திருக்கின்றாள். பெண்களுக்கு சந்நியாசம் என்பது உலகில் இல்லாத ஒன்று, இயங்க முடியாத ஒன்று, இருக்கக்கூடாத ஒன்று. எந்த வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் தாயை தாயாகத்தான், தாய்மைக்காகத்தான் பெண்களை மதிக்கின்றோம். இவரோ சந்நியாசி என்ற முறையிலே ஒரு சிறு பெண் அமர்ந்து கொண்டிருக்கின்றாள். தினமும் அந்த புல்வெளிக்கு வருகின்றாள், அமர்கிறாள், செல்கிறாள். யார் இந்த பெண்ணாக இருக்கும் என்று கருதி இவள் உள்ளத்திலே ஏதோ ஒரு குறை இருந்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். அந்த குறையை காண துடிக்கின்றேன். உடனே நண்பர்களிடம் சொல்லி அந்த பெண்ணை பற்றி விசாரித்து வரச் சொல்லுகிறேன். அந்த பெண் படித்த இடம், செய்கின்ற பணி செய்கின்ற இடம், இவைகளை பற்றி அறிந்து வரும்படி சொல்லுகிறேன். அந்த ரசாயன professor of chemistry, head of the department, Ooty arts காலேஜில் பணிபுரிகிறார். அவருடைய மனைவி சிறு வயதிலிருந்து எனக்கு தெரிந்தவர். அவரையும் பல ஆண்டுகளாக எனக்கு தெரியும். அவர் சென்று அந்த பெண் பாஸ்டர் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய வெறி நாய் கடிக்கு மருந்து தயாரிக்கக்கூடிய இடமான குன்னூர் பாஸ்டர் இன்ஸ்டிடியூட்டில் வேலை செய்வதாகவும், அங்கு பயோகெமிஸ்ட்ரி லேபில் டிஷ்யூ கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய மிக மிக நுண்ணிய ஆராய்ச்சிகள் செய்வதாகவும் எனக்கு சொன்னார்கள். அது மட்டுமல்ல, 14 ஊசிகள் வெறிநாய் கடித்தால் தொப்புளில் போடுவதற்கு பதில் கையிலே ஒரு ஊசி போட்டால் போதும் என்று கண்டுபிடித்து கொண்டிருப்பதாகவும் தனிமைப்பட்டிருப்பதாகவும் கேள்விப்பட்டு அந்த பெண்ணை அழைத்து வரச் சொன்னேன். ஆண்கள் என்றாலே அந்த பெண்ணுக்கு ஒரு வெறுப்புணர்வு இருக்குமா?
அந்த வெறுப்புணர்வு இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஆண்களையும் அவர் சந்திக்க விரும்பவில்லை. வயது சுமார் 22லிருந்து 24க்குள் இருக்கும். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சகோதர வாஞ்சை, ஏதோ ஒரு தவிப்பு அந்த பெண்ணின் நெஞ்சிலே இருப்பதாக உணர்ந்தேன். அந்த பெண்ணின் கைகளை காணும்போது ஒரு கலை உணர்வு படைத்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடும் என்று எண்ணினேன். அந்த நிலையில் அந்த பெண்ணை சந்தித்து நான் கேட்கிறேன், எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று அவர் படித்த பள்ளி போன்றவைகளை விசாரித்துவிட்டு அவர் படித்த பள்ளிக்கு ஆள் அனுப்பி அவருடைய புரொஃபஸராக வேலை செய்த விசாலாட்சி கல்லூரி உடுமல்பேட்டையில் திருமதி சவுந்தரம் என்று எண்ணுகிறேன், அவரை அழைத்து வரச் சொல்லி அந்த பெண்ணின் மீது ஒரு நட்புறவு உண்டாக்கி என்னிடம் அழைத்து வரச் சொல்லுகிறேன். அந்த பெண் வந்தபோது அவள் கண்களிலே ஏதோ ஒரு சோகம் இருக்க கண்டேன். கையிலே ஒரு ராக்கியை எடுத்து கட்டினேன். அன்று ஒரு ரக்ஷபந்த தினம். அந்த ராக்கியை எடுத்து கட்டிவிட்டு உன் கதையை சொல்லம்மா என்று சொன்னேன். உன்னிடம் ஏதோ ஒரு கலை ஒன்று இருப்பதாகவும் உணர்ந்தேன். என்னால் ஒரு சகோதர வாஞ்சையோடு தீர்த்து வைக்க முடியும். பல நாட்டு தலைவர்களின் பிரச்சனையே தீர்த்த என்னால் உன் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது என்று சொன்னேன். அவளின் சூழ்நிலைகளை நான் பின்னால் தெரிந்து கொண்டது. அவளின் தந்தையோ 2 தாரங்களை மணந்துவிட்டு இவளுடைய தந்தை தாயை தவிக்க விட்டு விட்டு போய்விடுகிறார். மூத்த தாரத்தின் மகளான இவளுக்கு 3 தங்கை சகோதரிகள். அந்த 3 சகோதரிகளும் தனித்தனியாக வேலை செய்கிறார்கள். இரண்டாம் தாரத்திற்கு ஆண்கள். நிறைய சொத்து சுகங்கள் இருந்தும் ஒரு குடும்ப சூழ்நிலையில் ஒரு அமைதி இல்லை. ஆண்கள் அனைவருமே அயோக்கியர்கள் என்ற முடிவோடு அந்த பெண் இருந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுக்கோ ஒரு தாய்மை பசி. எனக்கும் நான் பிறந்த ஊருக்கு பல ஆண்டுகள் கழித்து 15 ஆண்டு 15 வயதில் வந்த ஊருக்கு 25 26 வயது கழித்து, ஏன் 30 வயது கழித்து நான் சென்றபோது 15 ஆண்டுகள் வித்தியாசத்தில் என் தாயின் நினைவுகள் எனக்கு நிழலாடியது. எனக்கு ஒரு தாய்மை தேவைப்பட்டது, அல்லது தாய்மைக்கு உண்டான விளக்கம் தேவைப்பட்டது. அந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கை சரித்திரத்தை எழுது என்று சொல்லுகிறேன். அந்த பெண் எழுதிய கவிதையினை மறக்க முடியாது, இன்று வரை வைத்திருக்கிறேன். அந்த கவிதையின் சுருக்கத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். காகமிட்ட பிச்சையிலே கண்விழித்து பிறந்தாலும் வான்தறியில் சிறகடித்து காணமொழி நெய்தாலும், காகமிட்ட பிச்சையிலே கண்விழித்து பிறந்தாலும் வான்தறியில் சிறகடித்து காணமழை நெய்தாலும், தனக்காக தாயிசைத்த ஒரு ராகம் தேடி தேடி ஊமை குயிலொன்று உருகி தவிக்கின்றது.
காகமிட்ட பிச்சையிலே கண் விழித்து பிறந்தாலும் வான்தறியில் சிறகடித்து காணமழை பொய்தாலும் தனக்காக தாயிசைத்த ஒரு ராகம் தேடி தேடி ஊமை குயில் ஒன்று உருகி தவிக்கிறது என்றாள். அந்த 4 வரிக்கான விளக்கங்களை நான்கும் நானும் 4000 பேரிடம் கேட்டுவிட்டேன். ஊமை குயில் ஏன் உருகி தவிக்கிறது என்று. அதற்கு ஊமை குயில் என்று பெயர். அவள் குடியிருப்பதோ குன்னூரில் உள்ள ஒரு குன்றின் மீது. அவள் பிறந்த ஊரோ மேட்டுப்பாளையத்துக்கு அருகில் உள்ள காரமடை. அவள் பெயரோ ஜெயராணி. தனி பெண்ணாக அந்த மலைக்குகையில் ஒரு சிறு வீடு, பச்சை வெளி, பரந்த திறந்த வெளிகள், நடந்து செல்லுகிறாள். அழகான இன்ஸ்டிடியூட், பாஸ்டர்ஸ் இன்ஸ்டிடியூட் என்று வெறிநாய்க்கடிகளுக்கு மருந்து தயாரிக்கின்ற இடம். அங்கு சென்று விட்டு வருகிறாள். தன் பணி உண்டு, தான் உண்டு, கவிதை உண்டு. தன் கவிதையில் தானே மயங்கிக் கொண்டிருக்கிறாள். இந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்வு கொடுக்க வேண்டும், நல்ல ஒரு மனவாழ்வு அமைய வேண்டும், ஒரு குடும்ப சூழ்நிலை அமைக்க வேண்டும். அதற்கு இந்த பெண்ணிடம் உள்ள மர்மங்கள், அது புறக்கணிக்கப்பட்ட பாதிப்புகளின் ரகசியங்கள் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள துடித்தேன். அதனால் என் சகோதரியாக நான் அன்று ஏற்று அவர்களுடைய மரபுப்படி நான் கையிலே ரக்ஷபந்தன் என்ற ராக்கியை கட்டிவிட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டேன். கோபியை சார்ந்த சென்னியப்பன், எமரால்ட் ஹவுஸ் என்று ஓட்டல் உள்ளதே, அதனுடைய ஓனர் திரு AN Subramaniam அவர்கள், பில்டிங் இன்ஸ்பெக்டர் மணி போன்ற பலரும், மொட்டையங்காட்டு ராமசாமி போன்ற பலரும் இங்கு அவரோடு இருந்தார்கள். பொள்ளாச்சி மம்மிக்கு கூட அவர்களை பற்றி தெரிந்திருக்கும். அந்த நிலையில் அவள் எழுதிய கவிதை என் நெஞ்சிலே ஆழமாக பதிக்கப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் என்னை சுற்றி போலீசார், ரகசிய போலீசார் கைது செய்து விடும்படி பெரியகுளம் இடைத்தேர்தலில் நான் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்துவிட கூடாது, அங்கு உள்ள முஸ்லீம் மக்கள் வாக்குதான் முடிவு செய்யப்பட வேண்டிய வாக்கு, அந்த வாக்குகள் தேவருடைய வாக்குகளும் பழனி பாபா சொன்னால் மாறிவிடும் என்ற சூழ்நிலையில் என்னை முன்னெச்சரிக்கையாக பிரிவென்டிவ் அரெஸ்ட் செய்ய ரகசிய போலீசார் சுத்தி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. எனக்கு அந்த நேரத்தில் தனியே எனக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. நானும் தனியாய் தவித்து அழ வேண்டும் என்று என் தாயின் மடி தேடிக்கொண்டிருந்த எனக்கும் ஒரு தாயின் நினைவுகள் தேவைப்பட்டது. அந்த நிலையில் நான் ஒரு தாய்மைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். என் ஏக்கத்தை போக்குவதற்கு என் எண்ணத்தில் உதித்த உதயங்களுக்கு ஒரு தக்க வடிகாலின்றி நான் தவித்து கொண்டிருந்த நேரம்.
அவள் தன் வாழ்க்கை சரித்திரம் முழுவதையுமே ஒரு கவிதையில் எழுதிவிடுகிறாள். அவள் எழுதிய கவிதைக்கு முதல் 4 வரிக்கே நான் காரணங்கள் கேட்டு கவிஞர்களை தேடி அலைகிறேன். காகமிட்ட பிச்சையிலே கண்விழித்து பிறந்தாலும், வான்தறியில் சிறகடித்து காணமழை பொழிதாலும், வான்தறியில் சிறகடித்து காணமழை நெய்தாலும், தனக்காக தாயிசைத்த ஒரு ராகம் தேடி தேடி ஊமை குயிலொன்று உருகி தவிக்கிறது என்றார். இந்த காகமிட்ட பிச்சை என்னவென்று நான் பல மக்களிடம் கேட்டேன், புரியவில்லை. இவளோ ஊமை குயில் என்கின்றாள். எனக்கு இந்த புதிருக்கு விடை கேட்டு நான் புவியெங்கும் சுற்றிய போது ஒரு நாள் ஒரு புலவர் ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு குயில் ஒன்றை காண்பித்தார். அதன் கூவும் விதத்தை பற்றி தன்னுடைய புலமையை காட்டிக் கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் அந்த புலவர் சொன்னார், இந்த குயில் முட்டையிடும், காகம்தான் அதை அடைகாத்து குஞ்சு பறித்து அனுப்பும் என்று சொன்னார். ஆக எனக்கு அன்று அவள் எழுதிய கவிதைக்கு விடை எங்கோ கிட்டியது. உடனே புரிந்து கொண்டேன், காகமிட்ட பிச்சை என்பது ஏதோ தகப்பன் தாயை கர்ப்பமாக்குகிறான், தாய்க்காரி பெற்று விடுகிறாள், தகப்பனிட்ட பிச்சை இது என்று. அதைத்தான் அவள் சொல்கிறாள். காகமிட்ட பிச்சையிலே கண் விழித்து பிறந்தாலும், வான்தறியில் சிறகடித்து காணமழை பொய்தாலும், தனக்காக தாயிசைத்த ஒரு ராகம் தேடி தேடி, அந்த ஒரு ராகம் என்பது தாலாட்டு, ஊமை குயில் ஒன்று உருகி தவிக்கிறது என்கின்றாள். ஊருக்கு போகிறாளாம். அப்பொழுதெல்லாம் அவர்களுடைய உறவினர்கள் சந்தித்து, அம்மா உங்க அப்பா வேற கல்யாணம் முடித்து கொண்டாரா, வேறு திருமணம் முடித்து கொண்டாரா, உங்களையெல்லாம் கவனிப்பதில்லையா என்றெல்லாம் கேட்கிறார்களாம். அதனால் உறவுகளெல்லாம் முட்களைகளாக அவருக்கு தெரிகிறது. எப்படியாவது தாயையும் தந்தையையும் பிரிந்துவிட்ட குடும்பத்தை இணைத்து விட வேண்டும், பிளவுபட்ட குடும்பத்தை மீண்டும் உறவாக்க வேண்டும் என்று துடிக்கின்றார். அதற்கும் சேர்த்து ஒரு 4 வரி எழுதுகிறாள். இரவும் பகலும் அவள் விழித்து கொண்டே இருக்கிறாள். அந்த விழிப்புகளுக்கு, கனவுகளுக்காக, துயர்களுக்காக துயரத்தை வடிக்கின்றாள். அந்த புறக்கணிப்பின் பாதிப்புகள் கவிதைகளாக வெளிவருகின்றன, புலமையாக வெடிக்கின்றன. அவள் எழுதிய அடுத்த வரி, உறவு முட்கிளைகளிலும். உறவுகள் அவளுக்கு முட்கிளைகளாக இருந்திருக்கின்றன. எந்த உறவுக்காரரை கண்டாலும் ஓடி ஒதுங்குகின்ற நிலை. உறவு முட்கிளைகளிலும் தனிமையுருட் குகைகளிலும். தனிமையுருட் குகை என்றால் அவள் ஊட்டியில் வாழுகின்ற அந்த ஒரு தனிமையான பங்களா, அந்த தனிமையான ஒரு வீடு. அங்கிருந்து அவளுடைய பணி செய்கின்ற, ஆராய்ச்சி செய்கின்ற ஆராய்ச்சி கூடத்திற்கு நடந்து செல்லுகின்ற இடம். ஆக உறவு முட்கிளைகளிலும் தனிமையுருட் குகைகளிலும் உதயராகம் பாடி பாடி, டு பிகின் the life, உதயராகம் பாடி பாடி உயிரோய்ந்து தேய்ந்த பின்னே மரண ராகம் ஒன்று பாடி மடிந்தாலும் போதுமென்று ஊமை குயில் ஒன்று உருகி தவிக்கிறதென்றார். உறவு முட்கிளைகளிலும் தனிமையிருட் குகைகளிலும் உதயராகம் பாடி பாடி, உதயராகம் டு பிகின் the life, உதயராகம் பாடி பாடி உயிரோய்ந்து தேய்ந்த பின்னே இதமான தாய்மடியில் ஒரு நாளி தலை சாய்த்து மரண ராகம் ஒன்று பாடி மடிந்தாலும் போதுமென்று அந்த ஊமை குயில் ஒன்று உருகி தவித்ததாம். மரண ராகம் தாயின் மடியில் படுத்து மரணராகம் ஒன்று பாடி மடிந்தாலும் போதுமென்று ஊமை குயில் ஒன்று உருகி தவித்ததாம். அடுத்து இரவுகள் அவளுக்கு பலவிதமான நினைவுகளை உண்டு பண்ணுகின்றன. இளமை கனவுகள் அல்ல, இதயத்தின் சுமைகள். அதையும் வடித்து விடுகிறாள். இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த. இமைக்கு இரை, நாவுக்கு இரை உணவு பேச்சு, கண்ணுக்கு இரை தூக்கம். அந்த கண்களுக்கு இரை தூக்கம்தான். அந்த தூங்கி எழுந்த பின்னால் தான் உணர்வுகள் தான் காட்சி. எனவே இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த, தன் இளமையை சிறையெடுத்துக் கொள்ளுகிறாள். அவ்வளவு தூய்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த இருட்கனவின் இரைச்சலையும் இன்னிசையில் வென்ற பின்னே அவள் தாய், அவள் ஆழவிழி தாலாட்டில் ஆத்மாவை வருடும் சுகம் அரை நாழி உணர்ந்தாலும் அது போதும் போதும் என்று ஊமை குயிலொன்று உருகி தவிக்கின்றதாம். அதில் எத்துணை ஆயிரம் பொருட்சுவைகள் என்று பாருங்கள். இமையோரம் இரையெடுத்த, இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த இருட்கனவின் இரைச்சலையும் இன்னிசையில் வென்ற பின்னே அவள் ஆழ விழி தாலாட்டில், அதில் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. ஆழ விழி என்பது தாய் ஒருவளிடம்தான் இருக்கும். ஒரு பெண்ணை நீங்கள் ரோட்டில் கூட்டிக் கொண்டு செல்லுங்கள், மாட மாளிகைகளை காட்டுங்கள், கூட கோபுரங்களை காட்டுங்கள், அவள் அதை சர்வ சாதாரணமாகத்தான் பார்ப்பாள். ஆனால் தன் குழந்தை தொட்டிலிலே தூங்கும் பொழுது ஒரு ஆழ விழி கொடுத்து பார்ப்பாள். ரோட்டிலே அது சாலை ஓரத்தில் குறுக்கு ஓடும் பொழுது அவள் அதை ஒரு ஆழ விழி கொண்டு பார்ப்பாள். தன் மகளுக்கு, தன் குழந்தைக்கு தாய் காட்டுகிறது ஒரு ஆழ விழி. அந்த ஆழவிழி தாலாட்டில் ஆத்மாவை வருடும் சுகம், ஆத்மாவை வருடும் சுகம் அரை நாழி உணர்ந்தாலும் அது போதும் போதும் என்று ஊமை குயில் ஒன்று உருகி தவிக்கிறது என்று தன் தாய்மையின் நினைவுகளை அவள் எடுத்துச் சொல்லினாள்.
அவள் எழுதிய கவிதை என் நெஞ்சிலே ஆழமாக பதிகின்றது. இரவு 12 மணிக்கு நாங்கள் பெட்ஃபோர்ட் என்ற இடத்திலே அமர்ந்திருக்கும் பொழுதுதான் அந்த கவிதையை எழுதி கொடுக்கின்றாள். 2 நிமிடத்தில் கவிதையின் முழு சாரத்தையும் உங்களுக்கு வழங்குகிறேன், கேளுங்கள். ஒரு தாயின் தவிப்பிற்கு, ஒரு தாய்மைக்கு என்ன மரியாதை என்பதை எவ்வளவு அழகான வரிகளில் ஜீவனுள்ள வார்த்தைகளிட்டு ஒரு சிறுமி எழுதியிருக்கிறாள் என்பதை பாருங்கள். காகமிட்ட பிச்சையிலே கண் விழித்து பிறந்தாலும், வான்தறியில் சிறகடித்து காணமழை பொழிந்தாலும், தனக்காக தாயிசைத்த ஒரு ராகம் தேடி தேடி ஊமை குயிலொன்று உருகித் தவிக்கின்றதாம். இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த இருட்கனவின் இரைச்சலையும் இன்னிசையில் வென்ற பின்னே, இமையோரம் இரையெடுத்த இளமையை சிறையெடுத்த இருட்கனவின் இரைச்சலையும் இன்னிசையில் வென்ற பின்னே, அவள் ஆழவிழி தாலாட்டில் ஆத்மாவை வருடும் சுகம் அரைஞாழி உணர்ந்தாலும் அது போதும் போதும் என்று ஊமை குயிலொன்று உருகித் தவிக்கின்றது. உறவு முட்கிளைகளிலும் தனிமையுருட் குகைகளிலும், உறவு முட்கிளைகளிலும் தனிமையுருட் குகைகளிலும் உதயராகம் பாடி பாடி உயிரோய்ந்து தேய்ந்த பின்னே, இதமான தாய்மடியில் ஒரு நாளி தலை சாய்த்து உதயராகம் பாடி பாடி உயிரோய்ந்து தேய்ந்த பின்னே, உயிர் ஓய்ந்து தேய்ந்த பின்னே, இதமான தாய்மடியில் ஒரு நாளி தலை சாய்த்து மரணராகம் ஒன்று பாடி மடிந்தாலும் போதுமென்று ஊமை குயிலொன்று உருகி தவிக்கிறது என்று அந்த கவிதையை அவள் எழுதி முடித்து நான் விளக்கம் படிக்க என்னை சென்னை நகர ரகசிய போலீசார் சூழ்ந்து கொள்கிறார்கள். கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறேன். கோவை மத்திய சிறையில் எனக்கு ஆறுதல் தந்த அந்த வரிகளை இன்றும் எழுதி வைத்துள்ளேன். எல்லா சிறைவாசிகளிடமும் பகிர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத கவிதைகளில் அவைகளும் ஒன்று என்பது என் நினைவு பேழைகளில் நின்று வாட்டுகிறது. அந்த ஊமை குயில் இன்று எங்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. அதை தேடிக்கொண்டிருக்கின்றேன். இன்னும் உருகி தவித்து கொண்டுதான் இருக்கின்றதா, அல்லது அந்த ஊமை குயிலுக்கு நாவாக நாம் இருந்திருக்க கூடாதா, துணையாக நான் இருந்திருக்க கூடாதா என்றெல்லாம் எண்ணி இருந்தேன். துணை என்றால் ஒரு தகப்பனுடைய அந்தஸ்தில் அதை நான் தற்காத்திருக்கலாம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள், எம்ஜி ராமச்சந்திரனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு படத்தின் விளைவால் நான் அந்த இன்ஸ்டிடியூட் பெயரில், பாஸ்டர் இன்ஸ்டிடியூட் பெயரில் ஒரு வழக்கு தொடர நேரிட்டது. அது பற்றிய விவரங்களை அடுத்த முறை கூறுகிறேன். அதுவரை இந்த கவிதை, அந்த ஊமை குயிலின் கவிதை உங்கள் நெஞ்சங்களிலே ஓடிக்கொண்டிருக்கட்டும், உருகி தவித்து கொண்டிருக்கட்டும். இதைவிட சிறந்த ஒரு கவிதையை என்னால் காண முடியவில்லை, காணத் துடிக்கிறேன். மென்மேலும் புலமைக்கு என்னிடம் தனி இடம் உண்டு. அந்த புலமையின் நினைவிலேயே இந்த புவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வணக்கம்.